நம்ம வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. அந்த தீர்வுக்கு பின்னாலே ஒரு தெய்வ அருள் இருக்கு. இப்ப பார்க்கலாமா எந்த கவலைக்கு எந்த கடவுளை வணங்கணும் என்பதை? விநாயகர் தடைகள் நீங்க. முருகன் தைரியம், நீதிமன்ற பிரச்சனை தீரும். துர்கை எதிரிகள், கெட்ட சக்திகள் விலகும். லக்ஷ்மி பணவரவு, செல்வம் கூடும். சரஸ்வதி கல்வி, அறிவு மேம்படும். ஹனுமான் பயம், மன அழுத்தம் அகலும். கிருஷ்ணர் குடும்பம், காதல் பிரச்சனைகள் சரியாகும். சிவபெருமான் உடல், மன அமைதி கிடைக்கும். பார்வதி குழந்தை பாக்கியம் பெறும். குபேரன் திடீர் பணவரவு. சனீஸ்வரன் தாமதம் நீங்கி பலன் கிடைக்கும். பேச்சியம்மன் வீட்டு அமைதி வரும். ஐயப்பன் உடல் சக்தி, மன வலிமை. கருப்பண்ணசாமி நீதியும் நியாயமும் கிடைக்கும். மாரியம்மன் நோய் தீர்க்கும் அருள். தட்சிணாமூர்த்தி ஆன்மீக தெளிவு, ஞானம். நவகிரகம் ஜாதக தடைகள் நீங்கும். காளி பெரிய பிரச்சனைகள் உடனடி தீர்வு. ராமர் மனசு சாந்தி, நல்ல பாதை. பெருமாள் வாழ்க்கை நிலைத்தன்மை.